நீ ரொம்ப மந்தமா இருக்க. நேத்து மேட்ச் அப்படிதான் இருந்துச்சு.
ம்.
ரொம்ப மோசமா, ரொம்ப ஒன் சைடடா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே
லைக் இல்ல உமன்ஸ் ஐபிஎல்ல அதே தான் ஒன் தேர்ட்டீன் ஒன் ஃபிஃப்டீன் கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போனாங்க. ஆர்சிபி கடைசி வரைக்கும் போச்சு. சரி இந்த மேட்ச் அப்படிலாம் போகாது. ஏன்னா இது மென்ஸ் கிரிக்கெட்டு சீக்கிரமா முடிச்சிருவாங்க. அதே மாதிரி சீக்கிரமா முடிச்சுட்டாங்க. அது லைக் கேகேஆர் தான் நான் வின் பண்ணணும்னு நினைச்சேன். அதே மாதிரி கம்பீர் கம்பீர் சார் மேல எனக்கு ஒரு ரெஸ்பெக்டும் அதிகமாயிடுச்சு இந்த வின்.
சென்னையில் மட்டுமே அவங்க வந்து ரெண்டு வாட்டி கப் அடிச்சிருக்காங்க.
ஆமா.
குஜராத் கேகேஆர் பொறுத்த வரைக்கும் சென்னையில் மட்டுமே சென்னையும் தோக்கடிச்சிட்டாங்க, ஹைதராபாத்தையும் தோக்கடிச்சிருக்காங்க.
அது ஒன் ஆனா இவரு கம்பீர் சாருக்கும் ஒரு நல்ல பெரிய கம்பேக்ல. லைக் எல்எஸ்ஜில அந்த நிறைய பிரான்சைஸ்ல கோச்சா இருந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி இங்க வந்துட்டு கப் அடிக்கிறதுனா ஒரு ரொம்ப பெரிய விஷயம்.
எல்எஸ்ஜிலையும் மென்டாராக இருந்தார். ரெண்டு வாட்டியும் செமி குவாலிஃபைஸ் போயிட்டாங்க.
ம்.
இந்த வாட்டி எல்எஸ்ஜி அவர் இல்லை, எல்எஸ்ஜியும் வரல. ஆனால் பட் கம்பீர் கேகேஆர் வந்து கேகேஆர் குவாலிஃபைஸ் வந்து ஃபைனல்ஸ் வந்து கப்பே அடிச்சிட்டாங்க.
ஆமா. ஆக்சுவலா இந்த என்டையர் த்ரூ சீசன்ல காமா இருந்த டீமை வழி நடத்தினார். கடைசியா கப் அடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்மைலே வந்துச்சு அவர்கிட்ட இருந்து. அது வரைக்கும் சைலண்டா இருந்தார்.
ஆமாம், இந்த சீசன்லேயே டூ சிக்ஸ்டி ஒன் ஹையஸ்ட்டு ரன்சேஸை கொடுத்தது கேகேஆர் தான்.
ம்.
அந்த அந்த மேட்ச் வந்துட்டு கேகேஆரா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் பட் ஆனால் SRH தான் டாப் த்ரீ ஹையஸ்ட் ஒன்ல டாப் த்ரீயும் அவங்க தான் வச்சுருக்காங்க. அவங்களே இந்த இதே சீசனில் நூற்றி பதிமூணுக்கு ஆல் அவுட் பண்ணி குவாலிஃபைஸ் ஒன்னில் வேற நூற்றி முப்பத்தஞ்சு, இதில் குவாலி ஃபைனல்ஸில் நூற்றி பதிமூணு.
ம். அதோ நம்ம சூப்பர் ஸ்டார்னு சொன்னார் ஒரு ஆடியோ லான்ச்ல தயாநிதி மாறன் சார் கிட்ட, கா காவ்யா எப்பவுமே கொஞ்சம் சிரிச்சாங்கன்னா நல்லா இருக்கும், எப்ப பார்த்தாலும் சோகமா இருக்கிற மாதிரியே இருக்கும், ஒரு நல்ல பிளேயர்ஸை எடுத்து வைங்களேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
அந்த டீமை
அதே மாதிரி நல்ல பிளேயர்ஸ் ஆக்ஷன்ல எடுத்து எல்லாருமே சூப்பரா பண்ணாங்க. இந்த ரெக்கார்டு ஃபுல்லா எப்ப பார்த்தாலும் டூ ஃபிஃப்டி எப்ப பார்த்தாலும் டூ ஃபிஃப்டி இருக்கிற மாதிரியே இருக்கும் SRH. ஆனா இது க கடைசியில வந்து இப்படி தோத்துட்டாங்க.
ஃபஸ்ட்டாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் SRH அவ்வளோ பெரிய பீக், தோத்தாலும் ஜெயிச்சாலும் அது பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியாது.
ம்.
பட் செகண்ட் ஹாஃப் அப்படியே போயிடுச்சு. ஏன்னா டிராவிஸ் ஹெட் வந்து மூணு டக்கு ஒரே சீசனில் மூணு டக்குன்ற மாதிரி தொடர்ந்து ரெண்டு டக்கு, அப்புறம் ஆர்ஆரோட ஒரு முப்பத்தெட்டு, அப்புறம் திரும்பியும் டக்கு.
ஆமா. ஆமா. நான் அதே மாதிரி ஒரு ipl ஓனர் வந்து இவ்வளோ ஃபீல் ஆகி அழுது நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா எந்த இதுலயுமே அந்த மாதிரி யாரும் ஆனதில்லை. லைக் kavya Maran நேத்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டாங்க அவங்க.
ஆமாம், ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க. கலாநிதி மாறன் உள்ளே இருந்தார், அவர் வெளியே வரல.
ம்.
ஆர்ஆர் அப்போ ஜெயிச்சப்ப வெளியே வந்து ஜாலியாக ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டாங்க.
ஆமா, ஹக் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ஜாலியா இருந்தாங்க.
ஜாலியாக நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன்னா குவாலிஃபிகேஷனில் தோத்தப்ப பெரிய விஷயம் இல்லை, ஏன்னா இன்னொரு சான்ஸ் இருக்குன்னு வந்து.
ம். ஆமா.
பட் ஃபைனல்ஸில் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய இருபது கோடிக்கு பேட் கமின்ஸ்லாம் எடுத்து ஒரு டீம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி ஜெய் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து தோற்று போகிறன்றது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஆமா.
ஏன்னா ஐபிஎல்ல வந்து அவங்க டீம் போன வருஷம் லாஸ்ட்டு டென்த்து பொசிஷன் வந்து
ஆக்சுவலா அதுதான் எஸ் SRH டீமுக்கு ஃபேன்ஸ் வந்தாங்களோ இல்லையோ, காவ்யா மாறனுக்காகவே நிறைய பேர் வந்தாங்க. ஏன்னா அவங்க சிரிக்கிறது அவங்க நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு பாசிட்டிவா எடுத்துட்டு நிறைய பேர் மேட்ச் பார்க்க தோன்றாங்க.
ஜாலியாக பார்த்து பேசிட்டு
ஜாலியா இருக்கும். அவங்க செலிப்ரேஷனும் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம ரீல்ஸும் பட்டு பண்ண மேட்ச் வந்தோடனே காவியா மாறன் எங்கடா அப்படின்ற மாதிரி பிரீத்தி ஜிந்தா காவியா மாறனோட இது ரியாக்ஷன் பார்க்க தான் நிறைய பேர் கிங்ஸ் பஞ்சாப்பும் சரி இதுவும் எஸ்ஆர்ஹெச்சும் சரி அந்த மேட்ச் வந்து முடிஞ்ச அப்புறம் பார்ப்பாங்க.
ம். ஆமா. ம்.
ஆனால் நேற்று கொஞ்சம் ரொம்ப ஃபீல் ஆயிட்டாங்க. ஏன்னா ஒரு இத்தனை சீசனாக விளையாடி இப்போ இந்த சீசன் என்னை பொறுத்த வரைக்கும் SRH ரொம்ப பீக் சீசனே சொல்லுவேன். ஏன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் அவங்க கப் அடிக்கிறப்ப கூட தேர்ட் பொசிஷன்லேருந்து வந்து அடித்தாங்க, எதிர்பார்க்காம அடித்தாங்க.
ம். ஆமா.
பட் ஆனால் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு டாமினேஷன் வந்து அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க.
பட் அன்னைக்கு ஆர்சிபி டேவிட் வார்னர் அவங்க அந்த மாரி ட செட்டப்ல இருந்துச்சு. பட் இந்த வாட்டி எல்லாமே டிஃபரெண்ட்ல. கேப்டன்ஷிப் டிஃபரெண்ட்டு, வந்த டீமும் டிஃபரன்ஸ் இப்ப ஃபைனல்ஸ்ல.
அதான் சொல்ல, இப்போ வந்து கீழேருந்து தேர்ட் பொசிஷன்லேருந்து வந்து ஜெயிச்சாங்க.
ம்.
இன்னைக்கு செகண்ட் பொசிஷன்லேருந்து இருந்து குவாலிஃபைஸ் ஒன்னும் தோத்தாங்க, ஃபைனல்ஸும் தோத்துட்டாங்கன்ற மாதிரி.
ஆமா.
csk மாதிரி தான் குவாலிஃபைஸ் ஒன்னும் மும்பை கிட்ட தோத்தாங்க.
ஆமாமா. எம்ஐ கிட்ட அந்த மாரி தான் ஆகும் ஒரு சீசன்.
அந்த மாதிரி தான் பார்த்தாங்க. ஃபர்ஸ்ட் மேட்சும் கேகேஆருக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் தான் அந்த ரெண்டு டீமுக்கும் மொதல் மேட்ச் வந்தது.
ம்.
அதுலேயும் தோத்துட்டாங்க, ஒரு ரனில் தோத்துட்டாங்க. அதே மாதிரி அந்த மாதிரி தோத்துருந்தா கூட பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, பெருசாக தெரிஞ்சிருக்காது உனக்கு.
கண்டிப்பா.
ஒரு அஞ்சு ரன் பத்து ரன் தோத்துனாலும்
இல்ல, இல்ல, இல்ல. அந்த அந்த மாரி தோத்துருந்தாலுமே ஒரு ஃப ஃபீல் பண்ணியிருப்பாங்க.
ஃபீல் பண்ணியிருப்பாங்க. பட் ஒன் தேர்ட்டீனுக்கு ஆல் அவுட்டுன்றது வந்து ஒரு இவ்வளோ
ம். இல்ல நேத்து வந்து SRH பேட்டர்ஸ் வந்து எல்லாருமே தூக்கி அடிச்சு, தூக்கி அடிச்சு ஆடணும்னு தான் பார்த்தாங்க. அந்த நிதானமா கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போய் ஒரு டார்கெட் செட் பண்ணோனே யாரும் அந்த அந்த ஒரு நோக்கத்துல ஆ ஆடாத மாரி தான் இருந்துச்சு.
இல்லை, எப்பயுமே அவங்க அடிச்சு ஆடணும்னு தான் பார்ப்பாங்க. எல்லா டைமும் அது ஒர்க் அவுட் ஆகிட்டு இருந்தது. பட் நேற்று வந்து அந்த என்ன சொல்கிறது, அவங்க ஒர்க் அவுட் ஆகலை, அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னு நம்ம அபிஷேக் சர்மா ரெண்டு ரனுங்க out, Travis duck out, Heinrich Klaasen ஒரு பத்து ரன்னு, திரிபாதி ஒரு பத்து run, Pat Cummins Pat Cummins தான் ஹையஸ்ட் ஸ்கோர் இருபத்தாறு ரன் நினைக்கிறேன்.
ம். இந்த டீ டீம்ல ஹையஸ்ட் ஸ்கோரே Heinrich கிளாசனும் Pat cummins தான். இல்ல. அதுக்கப்புறம் உனத்கட் வந்துட்டு திரும்பி திரும்பி ஆடுறாரு.
ஏ ஏடன் மார்க்கம் தான் செகண்ட் ஹையஸ்ட் ஸ்கோர் இருபது ரன் அப்படின்ற மாதிரி.
ம். அவரும் அந்த இடத்துல அந் அந்த தூக்கி அடிக்கிற ஷாட் வேணாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
பட் ரன்ஸ் வரல, இல்லை ரன்ஸ் வரல.
எனக்கு ல ரன்ஸ் வரல தான். கடைசி வரைக்கும் நீ ப பதினைந்தாவது ஓவர்ல இருந்து தூக்கி அடிச்சு ஆடிருக்கலாம்.
கண் ரோட்டாரப்ப எனக்கு தெரிஞ்சு டுவெல்த்தோ தேர்ட்டீன்த்தோ தான் நினைக்கிறேன். நீங்கள் ஒன் டைமில் வந்து பால் மாட்டணும் அடிக்கணும், அது கொஞ்சம் ஸ்லோவாக போட்டார் ரசல், எப்பயுமே ஸ்லோவாக போடுவார், அதே மாதிரி போட்டார் கொஞ்சம்.
ம்.
அதனால் இது சென்னை பெரிய கிரவுண்டுன்றதுனால வந்து மாட்டின வெளியே போகல, அது விக்கெட் ஆகிட்டார். நேற்று ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டாக போச்சு, ஏன்னா விக்கெட் போக போக வேற லெவலில் போச்சு.
ம்.
செகண்ட் ஹாஃப் வந்து முடிச்சிட்டானுங்க தெரிஞ்சிச்சு.
லைக் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லிட்டு போறாரு ஒரு SRH ஃபேனு. ஏங்க நான் வந்து க மேட்ச் நல்லா போகும், இன்ட்ரெஸ்ட்டா இருக்கும். நான் ஹைதராபாத்ல இருந்து கிளம்பி வந்திருக்கேங்க. பாருங்க பத்து மணிக்கு நான் பத்தரை மணிக்கே நான் வீட்டுக்கு போறேன். எனக்கு ஃப்ளைட் பதினொன்றரை மணிக்கு தாங்க. அது வரைக்கும் நான் எங்க இருக்கிறது? அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
இல்லை அவர் போகிறதுக்கே ஆயிரம்ன்ற மாதிரி போய் வேண்டியதான்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நேற்று மொத்த மேட்சே எழுபத்தி மூணு நிமிஷமோ ஏதோ போட்டிருந்தாங்க.
ம்.
ஆனால் கப்பு கொடுக்க அதுக்கப்புறம் ஆனது ஒன்றரை மணி நேரம் ஆச்சுன்ற மாதிரி என்னடா சொல்றீங்க அப்படின்னு மாதிரி.
ஆமா. Maybe thanks to S R H batters அ சீக்கிரமா நேத்து முடிச்சுட்டு எல்லாரையும் சீக்கிரமா தூங்க வச்சுட்டீங்க ஆக்சுவலா.
நம்ம ப பத்தரை மணிக்கெல்லாம் முடிஞ்சிச்சு. நானும் பார்த்துட்டு இருக்கேன், என்னங்கடா மேட்ச் இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டீங்கன்ற மாதிரி. போன வருஷம் வந்து ஒன்றரை மணிக்கு தான் மேட்ச் முடிஞ்சுது, ரெண்டு மணிக்கெல்லாம் ட்ராஃபி ரெண்டரை மணி வரைக்கும் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
dhoni என்ன சொல்ல போகிறன்றது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். பட் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் பத்தரை மணிக்கு மேட்ச் மேட்சே முடிஞ்சு போச்சு, மேட்ச் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானா முடிஞ்சிச்சான்ற மாதிரி ஒரு நார்மல் என்ன சொல்றது லீக் மேட்சோட ரொம்ப சி சிம்பிளாக முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு.
<laughs> பரவால்ல. சம்டைம்ஸ் சேர் சி ச சம்டைம்ஸ் இல்லாம இந்த மாரி நடக்க தான் செய்யும். அது ஃபைனல்ஸ்ல நடந்துருச்சு.
நான் நேற்று தான் ஒன்று பார்த்தேன், லோவஸ்ட் ஸ்கோர் இன் ஃபைனல்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தாங்க, லிஸ்ட்டு போட்டாங்க.
என்னது?
Two thousand thirteen Chennai one twenty எயிட்னு போட்டுருந்தாங்க.
ஆ.
எனக்கு அட பாவீங்களா.
அ அத அத பீட் பண்ண விதமா SRH வந்துட்டாங்க. அதே மாரி மென்ஸ்ல SRH, வுமன்ஸ்ல டிசி.
ஆமாம், இப்போ அது நூற்றி பதிமூணு அதுவும் ஒரே சீசனில் நல்லா இதெல்லாம் மீம் மாதிரி போட்டுட்டாங்க.
ரெ ரெண்டு பேருமே நூத்தி பதிமூணு தான். ம்.
ஜெய்ஷா வந்து செம ஸ்கிரிப்ட் எழுதி நூற்றி பதிமூணுக்கு ஆல் அவுட்டு, நூற்றி பதிமூணு all out, eighteen point three ஓவர்ஸ்க்கு eighteen point three ஓவர்ஸ்க்கு அப்படின்ற மாதிரி எல்லாம்.
ஆ ஆமா. ஆனா அங்க நைன்டீன் பாயிண்ட் டூ ஆவல. டெ டென்லயே முடிஞ்சிருச்சு.
இங்கே ஆமாம், இங்கே செம இழு இழுன்னு இழுத்தாங்க.
அ அதுக்கப்புறம் எல்லாருக்கும் லைக் அதே மாரி emerging player award, emerging player of season, leading run scorer எல்லாருக்கும் அது பாட்டுன்னு எல்லாருக்கும் குடுத்திருந்தாங்க.
அது எல்லாருக்கும்
பத்து பத்து லட்சம்.
இங்கே இவரு தான் பேட் கம்மின்ஸும் சரி, மிச்சர் ஸ்டார்க்கும் சரி, அவங்க தான் விளையாட வரதுக்கு முன்னாடியே இருபது இருபத்தி நாலு கோடி,
Pat Cummins twenty crore. இவரு டொ twenty four.
twenty four crores, twenty five, ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கூட போட்டுருந்தா டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற மாதிரி தான்.
ம்.
அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மேட்ச். ஏன்னா மிச்சர் ஸ்டார்க்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கம்பேக். ஏன்னா ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச் நூறு ரன்.
மிச் மிச்சல் ஸ்டார்க் மட்டும் இல்ல. அ பேட் கமின்ஸும் ஒரு பெரிய கம்பேக் தான் குடுத்தாரு.
ஏன் அப்படி சொல்கிறேன்?
ஆமா, கடைசியில தோத்துட்டார்ல. அதான் பெரிய கம்பேக்.
ஆமாம் ஆமாம், தொடர்ந்து போன வருஷத்துலேருந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சரி, வேர்ல்டு கப்பு, அப்புறம் இப்போ IPL வேர்ல்டு கப் அடிச்சுட்டு ஒரு கேப்டன் அது IPL ஜெயிக்கிறது
வேர்ல்டு கப்பு. ம். அதான் மீம் போட்டிருந்தாங்க. ஃபிஃப்டி ஓவர்ஸ் வேர்ல்டு கப் அடிச்சுட்டு எங்கள சைலன்ட் பண்ண வச்சீங்கல்ல. இப்ப இந்த IPL கப் உங்கள தோக்க வச்சு உங்கள சைலன்ட் பண்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு.
அது அப்படிதான். இது வரைக்கும் dhoni மட்டும்தான் ரெக்கார்ட் வச்சிருக்காரு. வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு அப்புறம் வந்து டி டுவெண்ட்டி IPL ஜெயிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க.
அத பிரேக் பண்ண முடியல.
அதே மாதிரி இன்னொன்று நான் பார்த்தேன், சும்மா ஜென்ரலாக பார்க்குறப்ப என்னென்னா, dhoni இல்லாமல் ரெண்டு IPL ஃபைனல்ஸில் ரெண்டு IPL finals நடக்குதுன்னா அதில் ஒன்றுத்துல dhoni இருப்பார்.
ம்.
நான் அப்புறம் யோசித்தேன், two thousand eighteen Dhoni finals, nine Dhoni ஃபைனல்ஸா, நைன் நைன் dhoni அந்த nine Dhoni, டென்னு கப்பு, லெவனு கப்பு, டுவெல்லு KKR கூட நம்ம தோற்றோம் ஃபைனல்ஸு, தேர்ட்டீனு நம்ம ஃபைனல்ஸு தோற்றுறோம் என் மும்பையோட, ஃபோர்டீனு நம்ம போகல ஃபைனல்ஸ் போகல, ஃபிஃப்டீன் நம்ம ஃபை ஃபைனல்ஸு மும் இல்லை ஃபிஃப்டீன் ஃபைனல்ஸ் எம்ஐ கூட நம்ம தோற்றோம்னு நினைக்கிறேன், எம்ஐ கூட தான் தோற்றோம்னு நினைக்கிறேன்.
நைனா? ம் நைன் dhoni. ம். ஃபிஃப்டீன் போனோம். செமி ஃபைனல்ஸ் போனோம். ம்.
ஃபிஃப்டீன் போனோம், அப்புறம் இல்லை எயிட்டீன் ஃபைனல் ஜெயித்தோம், நைன்டீன் ஃபைனல் போய் எம்ஐ கிட்ட தோற்றோம், டுவெண்ட்டி குவாலிஃபை ஆகலை, டுவெண்ட்டி ஒன் ஃபைனல் ஜெயித்தோம், டுவெண்ட்டி கேகேஆரோட டுவெண்ட்டி டூ வந்து ஃபைனல்ஸ் குவாலிஃபை ஆகலை, Twenty three Cup two
சிக்ஸ்டீன், செவன்டீன் இல்ல. டுவெண்ட்டி போல. ஆமா. ஜெயிச்சாச்சு. அது KKR கூட தான். ஆமா. cup. Twenty ஒன்னும் one side match தான்.
நம்ம மேட்ச் பார்த்தோன்னா அந்த twenty one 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 side match சொல்ல முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு பத்து ஓவர் நல்லா ஆடினாங்க, அது ஃபுல்லாக விக்கெட் போச்சு.
பத்து ஓவருக்கு நூறு. அதுக்கு அடுத்து அறுபது பால் நூறு அடிக்கணும். அதுக்கப்புறம் விக்கெட் ஃபுல்லா.
ஆனால் நல்லா ஒரு கம்பேக் கொடுத்தாங்க.
மொத்தமா அறுபத்தி நாலு ரன்.
நான் நீ அப்படின்னா பார்த்தோன்னா ஆர்சிபியோடையும் ஒன் சைட் மேட்சாக தான் போச்சு. அப்புறம் வந்து
கடைசியில கொஞ்சம் ரன் அடிச்சு எடுத்துட்டு இருந்தாங்க.
அந்த மாதிரி தான் போச்சு. ஒரு நல்ல நல்ல சீரியஸான மேட்ச் போன வருஷம். ஏன்னா அந்த ipl எனக்கு இப்போ வரைக்கும் இப்போ நினச்சா கூட அந்த மேட்சை மறக்க முடியாத அளவுக்கு இருந்தது போன வருஷம் ipl finals.
Like நம்ம நம்ம வந்து இன்னைக்கு கப்பு ஜெயிச்சிருந்தா கூட அந்த அளவுக்கு நம்ம செலிப்ரேஷன் இருந்திருக்காது. அன்னைக்கு ஆர்சிபி பண்ண லீலைகள். ஈசாலா ரொம்ப பண்ணிட்டாங்க.
ஆ இப்போ வரைக்கும் சொல்லுவேன், இப்போ வரைக்கும் நிறைய அம்பத்தி ராயுடு போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் அம்பத்தி ராயுடு வந்து இப்போ யார் ஃபேவரட் பிளேயர்னா virat kohli.
இல்ல, இல்ல. அவ அவர கலாய்க்கிறாங்க. பட் ஆனா ந கலாய்க்கிறது பத்து பர்சன்டேஜ், பேலன்ஸ் நைன்டி பர்சன்டேஜ் அவர பாராட்டி தான் இருக்காங்க. சூப்பரா சூப்பரா ஒரு கமெண்ட் படிச்சீங்க.
இல்லை, அவர் நார்மலாகவே அவர் virat kohli பிடிக்காம பண்ணல, யாருமே virat kohli யை பிடிக்காம ஆர்சிபி திட்டல.
ம்.
ஆர்சிபி ஃபேன்ஸ் அவங்க பண்ண, ஏன்னா யாருக்குமே எல்லாருக்குமே ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கம்பேக்னு தான் சொன்னாங்க. பட் வெளியே வந்ததுக்கப்புறம் ஆர்சிபி ஃபேன்ஸ் பண்ண வேலை எல்லாரையும் ஆர்சிபி இருக்க வச்சிட்டாங்க.
ம். எல்லாரையும் ஆ என்டையர் த்ரூ அவுட் சீசன். இப்ப என்னன்னா, நெக்ஸ்ட் சீசன் மேட்ச் பார்த்தோம்னா, அ இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் எப்படி இருக்குமோ, அதே மாரி தான் ஆர்சிபி ச csk match இருக்க போகுது.
எப்பவுமே csk csk எம்ஐ மேட்ச் தான் அப்படி பேசுவாங்க.
ம்.
இனிமேட்டு வந்து C S K fans versus R C B fans தான் பெரிய வாரம் நடக்க போகுது.
ஆமா.
இங்கே தலை தளபதின்ற மாதிரி அங்கே நடக்க போகுது.
லைக் தல தல அடுத்த சீசன் இல்லனாலுமே அப்படிதான் இருக்க போகுது.
அது பெரிய
ஏன்னா ருத்துக்கு ஃபேன் பேஸ் வந்து அதிகமாயிடுச்சு.
அது ஒன்று இருக்குது.
ம்.
இது வந்து பெரிய சம்பவம் நடக்க போகுது அடுத்த வருஷம். யாரு ஃபர்ஸ்ட் மேட்ச் போகிறாங்கன்னு தெரியல.
ஆமா, நம்ம தல ஒண்ணு போட்டிருந்தாரே ஒரு comment, new team பண்ண போறதா?
new டீம்
அவர் என்ன புதுசா ipl டீம் எடுத்துட்டு வர போறாரா?
என்னன்னு தெரியலையே.
ம்.
இல்லைன்னா நெக்ஸ்ட் இயர் ஏதாவது பெரிய ஆப்ஷன் தான் வருது. இல்லை உமன்ஸ் கிரிக்கெட்டில் எதனா டீம் வாங்க பண்ணலாம். சென்னை இன்னும் டீமும் டீம் வச்சுல, பணம் இல்லைன்னு சொல்லிட்டு வேணா அது எதனா பண்ணலாம்.
ம்.
இல்லைன்னா big auction ipl next season வெறும் நாலு பேர் தான் ரிட்டைனு.
ம்.
ஓகேவா? யார் யார் மேக்ஸிமம் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் நாலு பிளேயர் தான் இருக்க முடியும். மூணு பிளேயர்ஸு ஒரு ஃபாரினர்ஸு.
ஓ ஓகே, ஓகே.
அது மீதி எல்லாம்
இது அதே மாரி ஆர்சிபில வந்து will Jacks, Virat Kohli, Maxwell, அப்புறம் பட்டிடர் இவங்கெல்லாம் தான் ரிட்டர்ன் ப ரீடெயின் பண்ணி வைக்க போறதா சொல்லியிருக்காங்க.
எப்படி ரெண்டு ஃபாரினர்ஸ் பண்ண முடியாதுல்ல, ஒரு ஃபாரினர்
க தகவல் கசிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேஜ்ல போட்டிருந்தாங்க.
இல்லை இல்லை ஒரு ஃபேஃப் ஏதோ ரிட்டையர் ஆக போகிறேன்ற மாதிரிலாம் மீன் பார்த்தேன்.
உண்மையா தெரியல. ஃபாஃப் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
என்னங்கடா டேய் மனசு அவன் யாரும் ரிட்டையர் ஆகணும் அப்படின்ற மாதிரி எனக்கு எனக்கு ஒரு செகண்ட் பக்குன்னு ஆயிடுச்சு.
சரி, நம்ம எங்கெங்கேயோ போயிட்டோம். ஒரு வழியா KKR ஜெயிச்சுட்டாங்க. Congrats to the team and management. Okay, இதோட நம்ம ஆமா, உண்மையான கிங் அவர் தான்.
sharukh khan ரொம்ப ஹாப்பியாக நினச்சேன்.